ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று மதியம் உன்னுடைய துணை நிச்சயம் உன்னை அழைத்து பேசப் போகின்றார். இதை ஒரு முறை கேட்டு சோதித்து பார். அப்பொழுது உனக்கே நன்றாக புரியும். திடீர் திருப்பமாகவே உன்னுடைய துணை உனக்கு இன்று அழைப்பு விடுக்க போகின்றார். உன்னுடைய கஷ்ட காலம் அனைத்தும் முடியவும் போகின்றது. வாழ்க்கையிலும் சரி, வார்த்தையிலும் சரி, பொறுமை என்பது மிகவும் அவசியம். பொறுமையாக இருந்தால் மட்டுமே உனக்கு பிடித்த உறவுடன் நீண்ட காலம் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் உன்னால் வாழ முடியும். நீ உன் துணையை பிரிந்து கஷ்டப்படுவதை மற்றவர்களிடம் சொல்லிக்கொண்டே இருக்கின்றாய். உன் கஷ்டம் நஷ்டம் என்பது அடுத்தவர்களுக்கு கதைதான். அதனுடைய வலியும் வேதனையும் உன்னால் மட்டுமே உணர முடியும். உன் மனதில் உள்ள கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் உன் மனதில் உள்ள எண்ணங்களையும் அடுத்தவர்களிடம் சொல்லி ஆறுதல் தேடாமல் உன் துணையிடம் மனம் விட்டு பேசு. இப்பொழுது நீ பிரிந்து இருப்பதை நினைத்து வருத்தப்படாதே. திடீர் திருப்பமாக எதிர்பாராத விதமாக உன் மனம் விரும்பிய உன் துணையிடமிருந்து இன்றே அழைப்பு வர போகின்றது. உன்னிடம் பேசும் பொழுது நீயே ஆச்சரியப்பட போகின்றாய். வாழ்க்கை இனி உனக்கு சுமூகமாகவே இருக்க போகின்றது. உன்னவரிடமிருந்து அழைப்பும் நற்செய்தியும் வரும். அதை நீ சற்றும் எதிர்பார்க்காத நேரத்தில் உன்னை வந்து சேரப்போகின்றது. அப்பொழுது ஆனந்தத்தில் நீ துள்ளி குதிக்கப் போகின்றாய். அதை பார்த்து உன் அப்பா நான் ரசிக்கப் போகின்றேன். இது என் சத்திய வாக்கு, என்னை நம்பு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.